கள்ளக்குறிச்சி சட்டமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளர் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சர் மோகன் ஒன்றிய செயலாளர் கூட அழைப்பு விடுக்கவில்லை என வருத்தம் தெரிவித்ததால் கூட்டத்தில் சலசலப்பு ஏற்பட்டது. தமிழகம் முழுவதும் சட்டமன்ற தேர்தல் வரும் ஏப்ரல் ஆறாம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் அனைத்து கட்சிகள் சார்பில் வேட்பாளர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். இந்நிலையில் அதிமுக சார்பில் கள்ளக்குறிச்சி சட்டமன்ற தொகுதிக்கு அக்கட்சியில் வேட்பாளராக செந்தில்குமார் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். கள்ளக்குறிச்சியில் வேட்பாளர் அறிமுக கூட்டம் இன்று நடைபெற்றது. இக்கூட்டத்தில் தமிழக சட்டத்துறை அமைச்சர் சி வி சண்முகம் அவர்கள் கலந்து கொண்டு வேட்பாளர் செந்தில்குமார் அவர்களை அறிமுகம் செய்து வைத்து சிறப்புரையாற்றினார். மேலும் கூட்டத்தில் முன்னாள் தொழில்துறை அமைச்சர் மோகன் கூறுகையில், அதிமுக வேட்பாளர் அறிமுக கூட்டத்திற்கு கழக அமைப்பு செயலாளரான எனக்கு ஒன்றிய கழக செயலாளர் முறையாக அழைக்கவில்லை என வேட்பாளர் அறிமுக கூட்டத்தில் வருத்தம் தெரிவித்தார். இதனால் சிறிது நேரம் சலசலப்பு ஏற்பட்டது. மேலும் கூட்டத்தில் கள்ளக்குறிச்சி எம்எல்ஏ பிரபு, கள்ளக்குறிச்சி மாவட்ட செயலாளர் மற்றும் உளுந்தூர்பேட்டை சட்டமன்ற தொகுதி வேட்பாளர் குமரகுரு, மேலும் அத்தொகுதியில் கழக பேரூராட்சி நிர்வாகிகள் உள்ளிட்ட ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டனர்.
அடக்கிக் கொண்டு வருத்தங்கள் இருந்தாலும் தனக்கு கிடைக்கவில்லையே, அதாவது இல்லாதவங்களுக்கு கிடைக்கலன்னா அது ஒரு பிரச்சனை இல்லை என்பது மிகப்பெரிய ஒரு ஆதாரம். இருந்தாலும் அப்படிப்பட்ட ஆதாரத்தையும் தன் மனதிலே போட்டு அதை ஒதுக்கிவிட்டு இந்த சிறிய வயதிலே பெருந்தன்மையாக அமைச்சர் பதவியை கேட்கிற அத்தனை பேருக்கும் உரிமை உண்டு. கேட்கறதுக்கு எல்லாருக்கும் உரிமை உண்டு. கேட்பதற்கு என்னை விட இங்கு அமர்ந்திருக்கின்ற எங்களை பதவியில உட்கார வைத்து அழகு பார்த்திருக்கின்ற அத்தனை இந்த தொண்டர்களுக்கு தான் முழுக்க முழுக்க உரிமை உண்டு. யாரோ ஒருத்தர் தான் கொடுக்கணும். தலைமை கடைசி வேட்பாளர் அறிவிக்கின்ற வரை நாம் முயற்சி பண்ணுவோம். எனக்கு கொடுங்க. இறுதியாக தலைமை அறிவித்தால் அறிவித்தவுடனே யாரை அறிவிக்கிறார்களோ அவர்களை ஏற்று அந்த வேட்பாளரை ஏற்று கழக பணியாற்றி தேர்தலை வெற்றி பெறுவதற்கு பாடுபடுவதுதான் உண்மையான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர். மொத்தவர்கள் எல்லாம் சந்தர்ப்பவாதிகள். ஐந்தாண்டு காலம் இந்த நகரமன்ற தலைவர், ஐந்தாண்டு காலம் இந்த சட்டமன்றத்துடைய சட்டமன்ற உறுப்பினர். இதுக்கு மேல என்ன தர முடியும் இந்த கட்சியில? இதுதான் எல்லாரும் சொல்றாங்க. தங்கப்பாண்டி இருக்காரு, எனக்கு தெரியும், உங்களுக்கு தெரியாது, உங்களுக்கு தெரியாது. இதே தங்கப்பாண்டியனும் ஐயப்பனையும் பிரபு அவர்கள் தான் ரெண்டாயிரத்தி பதினாறுல அம்மா அவர்கள் இந்த மூன்று பேர்ல யாருங்க? தங்கப்பாண்டி வருத்தப்பட்டாரா? தங்கப்பாண்டி வருத்தப்பட்டாரா? இப்ப கூட வருத்தப்பட்டாரா? அவர் தான் எல்லாரையும் கூப்பிடுறாரு.